இது என்னால நம்ப முடியல தான், ஆனாலும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. துபாயிலேருந்து ஆர்டர் கொடுத்த ரெண்டாவது கஸ்டமர் இவங்க. இந்த அண்ணா முதல்ல வாட்ஸ்அப்பில் தான் கால் பண்ணியிருந்தாங்க. இன்ஸ்டா மூலியமாக தான் நம்ம நம்பர் கிடச்சிதுன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு கேட்டிருந்தேன். நான் துபாயிலேருந்து பேசுகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே துபாய்க்கு தான் டெலிவரி பண்ண சொல்கிறாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, என்னுடைய மனைவி குழந்தைங்க எல்லாரும் வேலூரில் இருக்காங்க, அவங்களுக்கு செஞ்சு போட்டு விடுங்கன்னு. நானுமே ஓகே சொல்லிட்டு ஆர்டர் எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறமா என்னெல்லாம் வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனிஸ் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நானுமே கன்வே பண்ணியிருந்தேன். ட்ரிபிள் சாக்லேட்டில் ஹாஃப் கேஜின்னு கேட்டிருந்தாங்க. கூடவே சாக்கோ சிப்ஸ் போட்டு சாம்பிள் பீஸும் தனியாக கேட்டிருந்தாங்க. ஆனால் சாம்பிள் பீஸ்க்காக தனியாக செய்ய முடியாது இல்லையா, அதனால் கால் கிலோவாக செஞ்சு கொடுக்கட்டுமான்னு கேட்டிருந்தேன். அவங்க ஓகே சொல்லிவிட்டு முக்கால் கிலோ நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இவங்க தீபாவளி முடிஞ்சு தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொரியர் ஆஃபீஸ் லீவாக இருந்தது. ஸோ நான் நெக்ஸ்ட் வீக் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க பொண்ணுக்கு சாக்கோ சிப்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும், அதனால நிறைய சாக்கோ சிப்ஸ் போட்டு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. நான் நேற்று நைட்டு தான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் முக்கால் கிலோக்கு மட்டும்தான் பேமெண்ட் கேட்டிருந்தேன். ஆனால் அவங்க எக்ஸ்ட்ராவே பேமெண்ட் போட்டு விட்டுருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே செஞ்சு கொரியர் போட்டாச்சுங்க.